ரஷ்யா உக்ரைன் இடையே யுஎஸ் பரிந்துரைத்த முப்பது நாட்களுக்கான போர் நிறுத்த உடன்படிக்கையை உக்ரைன் அரசாங்கம் ஏற்றுள்ளது. இப்போது இதை அமல்படுத்துவதற்கான முடிவு ரஷ்யாவின் கையில்தான் உள்ளது என யுஎஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் நடைபெற்ற அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் யுஎஸ் கொண்டு வந்த முப்பது நாட்கள் போர் நிறுத்த நடவடிக்கைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த உடன்பாடு ரஷ்யாவுடனான மோதலால் அதிகம் பாதிக்கப்பட்ட பிராந்தியங்களில் பதற்றத்தை உடனடியாக தணிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் எட்டு மணி நேரம் நடந்த இந்த பேச்சுவார்த்தைக்கு பின் பேசிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, இந்த போர் நிறுத்த நடவடிக்கையை தாங்கள் வரவேற்பதாகவும் ரஷ்யாவும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா அவர்களை வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக அமெரிக்கா மற்றும் உக்ரைன் சேர்ந்து வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் உக்ரைனுக்கு ராணுவ பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை பகிர்வு வழங்குவதை மீண்டும் தொடரப்போவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பேசிய அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, இந்த முடிவு இனி ரஷ்யாவின் கையில் தான் உள்ளது, அவர்கள் அமைதியை நிலைநாட்டுவதற்கு சம்மதம் தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். இந்த உடன்பாட்டை வரவேற்றுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விரைவில் இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ரஷ்யா யுக்ரைன் பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பது நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தம். வெள்ளை கொடி காட்டிய ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொள்வாரா புடின்? ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெறும் போரின் காரணமாக இரு தரப்பிலும் லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இதை தடுக்க போர் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு தற்காலிக போர் நிறுத்தம் மிகவும் அவசியம். இந்த விவகாரத்தில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினிடம் தொலைபேசி வழியாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் நேரடியாகவும் பேசினார். சில தினங்களுக்கு முன் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கி இடையே நடந்த வார்த்தை மோதல் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் இது குறித்து பேசி முடிவெடுக்க சவுதியில் ஒரு கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆலோசனை மேற்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் உக்ரைன் அரசு முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்துக்கு தயாராக இருப்பதாக கூறியது. மேலும் உக்ரைனுக்கான பாதுகாப்பை அமெரிக்கா உறுதி செய்ய வேண்டும் எனவும் உளவு தகவல்கள் மற்றும் ஆயுத பகிர்வை வழங்கவும் ஒப்புதல் செய்யப்பட்டது. முப்பது நாட்கள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் நிறுத்த வேண்டும். இது தொடர்பாக ரஷ்யாவுடன் பரஸ்பர ஒப்பந்தம் மேற்கொண்டு இதனை செயல்படுத்த வேண்டும். உக்ரைன் நாட்டு கைதிகள், பொதுமக்கள், குழந்தைகளை ரஷ்யா விடுவிக்க வேண்டும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பா ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். கனிமவள பயன்பாடு தொடர்பாக ஒப்பந்தம் விரைவில் மேற்கொள்ளப்படும். இதன்படி அமெரிக்கா உக்ரைன் இடையே நீண்டகால உறவை பேண வேண்டும். உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அமெரிக்கா உதவி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் இது தொடர்பாக தற்போது வரை ரஷ்யா சார்பில் எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் ரஷ்யா மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிக நம்பிக்கை வைத்துள்ளார். உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக முடிவுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புக்கொள்வார் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.